மிக முக்கியமான பிரச்சனை, பிணத்தை வைத்து பணம் பறிப்பது.
டாக்டர் இந்திரகுமார் என்று சொல்லி jaffna இந்து போயரால் மெடிக்கல் ஆஃபீஸர், அவர் வந்து எனக்கு வந்து சொல்லப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து இப்படித்தான் சொன்னால், சாவச்சேரியில் எம்பாமிங், அதாவது வந்து ஒரு பொடி எடுத்தா பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து கொடுத்து அவர் போஸ்ட்மார்ட்டம் கொடுத்தா பிறகு பொடியை கொடுக்க வேண்டிய பேஷண்ட்ஸ் அவ்வளவுதான். அது ஒரு வெள்ளை சீலையால் போட்டு அதுதான் எங்களோட சட்ட நடைமுறை. அந்த பொடியை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஒரு எம்பாம் பண்ற கடை, அது பெட்டி போட்டு உங்களோட உடுப்பெல்லாம் போட்டு இப்படி கோட்டெல்லாம் போட்டு எல்லாம் ஃபுல்லாக செய்யணும் தானே. அந்த எம்பாமிங் ஷாப்ல கொண்டு போயிட்டு தான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்ய வேணும். ஆனால் இங்கே சாவச்சேரியில் இதுவரை ஆளுக்கு நடைமுறை என்ன இருந்துன்னு சொன்னால், அந்த எம்பாமிங்கை செய்யறது வந்து எங்களோட மோச்சுவரியில அது வந்து சட்டப்படியான பிழை. அதாவது என்ன, இது எப்படி கேம் அடிக்கணும்னு பாருங்கோ. எம்பாமிங்க செய்யறது இங்கே, அப்ப எம்பாமிங்குரிய பேமெண்ட் எங்க கொடுபடும், வெளியில கொண்டே கடையில. அங்க சொல்லினா யாழ்ப்பாணத்துல 50,000 ரூபாண்டா, இவர் எம்பாம் பண்றான்னா 1.5 லட்சம் ரூபா.
யாரு?
அந்த ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார், அவர்கிட்ட தான் எம்பாமிங் செய்யறது வந்து. அப்ப 1.5 லட்சம் ரூபான்னு சொன்னால், இப்ப உதாரணத்துக்கு அவரேஜான காசு 50,000 ரூபான்னு சொன்னால், அந்த பொடி வந்து என்ன சொன்னா 4 மணிக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டு பையன் பொடி எங்கள்ட இந்திரகுமார் ஐயா வந்து என்ன செய்வார்னு சொன்னா 4 மணிக்கு அவருடைய வேலை முடிஞ்சிடும். அவர் அடுத்த திங்கட்கிழமை 8 மணிக்கு தான் வருவார். எந்த அம்மா அப்பா செத்தா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுவோமோ நாங்கள்? உள்ளுக்குள்ளால தகவல் போவோம். அந்த கடையில போய் கதைச்சா பொடி 2 மணி நேரத்துல வரமாண்டா ஒரு ரேட், இரவுல வரணுமெண்டா ஒரு ரேட், விடிய வரணுமெண்டா ஒரு ரேட், சண்டே மார்னிங் வரணுமெண்டா ஒரு ரேட். நீங்கள் ரேட்டுக்கு அடி பண்ணீங்களே என்று சொன்னா யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் 8 மணிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
இப்ப இந்த டாக்டர் இந்திரகுமார் இன்னமும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருக்கிறாரா?
யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிறார். அவரால் தான் பிரச்சனையை தொடங்கினா, அவர் தான் என்ன ஃபேமஸ் ஆக்கினா. அவருக்கு நன்றி, மனமார்ந்த நன்றி.
எங்களுடைய தயாரிப்பு குழுவினருக்கு இவர் இலக்கத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்திரகுமாரையும் தயவு செய்து நீங்கள் அழைப்பிலே எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.